அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் சஹீஹ் முஸ்லிமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களான அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய மூன்று நபர்களும் பசியின் காரணமாக தங்களுடைய வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. ஒரு இடத்துல ஒன்றாக சந்திக்கிறாங்க. இறுதியாக அன்சாரி தோழர் ஒரு தோழர்னுடைய ஒரு நபர்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக செல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டில் அன்சாரி தோழர் இல்லை, அவருடைய மனைவி இருந்தாங்க. வரவேற்று பேரித்தங் பழங்களும் தண்ணீரையும் கொடுத்து உபசரிக்கிறாங்க. அந்த அம்மா தன்னுடைய கணவருக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த கணவரும் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தோழர்களையும் பார்த்ததோட ஒரு ஆட்டை எடுத்து விருந்து ஏற்பாடு செய்கிறார். விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு பின்னால் உணவு பரிமாறப்படுகிறது. அதை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரு நபர்களையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, வல்லதி நஃப்ஸின் பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, லதுஸ் அலுன் அன்னஹாத நைமி யௌமல் கியாமா, இந்த ஒரு அருட்கொடைக்காக நிச்சயம் நீங்கள் மறுமை நாளே விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு பசிக்காக வேண்டி சாப்பிடக்கூடிய அந்த உணவுக்கே விசாரணை இருக்கும் என்று சொன்னால், பசியை மீறி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆடம்பரத்திற்கும் ஒவ்வொரு வீண் விரயத்திற்கும் எந்த அளவுக்கு விசாரணை இருக்கிறது? நம்மளால் பதில் சொல்ல இயலுமா? யோசியுங்கள்.